சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆள் தனுஜா அக்கா. இவங்க ரீசெண்டாக ஒரு பேட்டியில் என்ன சொல்கிறாங்கன்னா, படிங்க, படிப்பு தான் முக்கியம், படிப்பு தான் நமக்கு சோறு போடும். நான் சோஷியல் மீடியாவில் ஆடிக்கிட்டு இருக்கேன்னா அது வெறும் டைம் பாஸுக்கு. எனக்குன்னு சொந்தமாக ஒரு பல் மருத்துவமனை இருக்குது. என்ன மாதிரியே எல்லா இளைஞர்களும் இளைஞிகளும் திருநங்கைகளும் வாழ்க்கையில் நல்லா படித்து ஒரு நல்ல பொசிஷனில் போகணும், அவங்களுக்கான உத்தியோகத்தை அவங்களே அமைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ஜாலியான வீடியோ நிறையா போட்டிருந்தாலும் படிங்க, படிப்பு தான் முக்கியம், படிப்பு மட்டும்தான் உங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் வழக்கமாக சோஷியல் மீடியாவில் ஒருத்தவங்க இப்படி இருந்தாங்கன்னா அவங்களோட வாழ்க்கையும் இப்படி தான் இருக்கும்னு தப்பாக நினச்சிப்போம். ஆனால் அவங்க அப்படி இல்லை, அவங்களுக்குள்ள வேற ஒரு உலகம், வேற ஒரு வாழ்க்கை இருக்குது. தனுஜா மேடம் நிறைய வீடியோக்களில் ஜாலியாக பேசியிருந்தாலும் அவங்க சீரியஸாக பேசின விஷயம் படிங்க.